தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தேவ சமூகத்தில் கூடி வந்து தேவனை நோக்கி ஜெபிக்கும்படியாய், சில வசனங்களை தியானிக்கும்படியாய் தேவன் நமக்கு உதவி செஞ்சிருக்கிறார். அதற்காக நாம் தேவனுக்கு துதி செலுத்துகிறோம். தூய ஆவியானவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். நாம் தொடர்ந்து அதே செய்தியை தொடருகிறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்தில், அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு, தேவன் பரலோகத்தின் தேவன் இயேசுவை பரிசுத்த ஆவியினால் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் விடுதலை பண்ணுகிறவராய் சுற்றி திரிந்தார். ரெண்டு வல்லமை குறித்து இங்கே வாசிக்கிறோம். ஒன்று பரலோகத்தின் தேவனுடைய வல்லமை, அது இயேசுவுக்குள்ளே இருந்தது. இன்னொன்று பாதாளத்தின் வல்லமை, பிசாசின் வல்லமையில ஜனங்கள் இருளிலே அந்தகாரத்திலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். இந்த பிசாசின் வல்லமையில் அகப்பட்டிருக்கிற ஜனங்களை தேவன் விடுவிக்கும்படி பரலோகத்திலிருந்து தம்முடைய ஆவியினாலே இயேசுவை அபிஷேகம் பண்ணினார். இந்த ரெண்டு ஆவிகளையும் குறித்து நாம் கொஞ்சம் சிந்திக்க போகிறோம். முதலாவது யோவான் நாலு இருபத்தி நாலு சொல்லுகிறது, பரலோகத்தின் தேவன் ஆவியா இருக்கிறார், அவர் பரிசுத்த ஆவியா இருக்கிறார். பரலோகத்தின் தேவன் பரிசுத்த ஆவியா இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். தேவனுடைய ஆவி, பரிசுத்த ஆவி உங்களில் வாசமா இருக்கும்போது நீங்கள் தேவனுடைய ஆலயமாக மாற்றப்பட முடியும். பரலோகத்தின் தேவன் தம்முடைய ஆவியினால் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணி நம்மை அவருடைய தேவ ஆலயமாக மாற்றுகிறார் என்பது பரலோக தேவனுடைய காரியம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனத்துல ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாசம், இச்சையடக்கம் என்று சொல்லி ஒன்பது குணங்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். பரலோகத்திலிருந்து ஆவி வந்தா இந்த குணங்கள் நமக்குள் வருகிறது, வர வேண்டும் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. ரெண்டு வல்லமை ஆவி என்ற அடிப்படையில் சிந்திக்கிறோம். ஒன்று பரலோகத்திலிருந்து வருகின்ற பரிசுத்த ஆவியின் தன்மையைத்தான் நாம் இப்போது முதலாவது நாம் சிந்திக்கிறோம். இந்த பரிசுத்த ஆவி வரும்போது நீங்கள் எபேசியர் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது வசனத்தில் ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். பரலோகத்திலிருந்து வந்த ஆவி இருக்கிற இடத்துல நல்ல குணங்கள் இருக்கிறது, தேவ நீதி இருக்கிறது, உண்மை இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனத்துல உங்கள் உள்ளத்துல புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதி, பரிசுத்தம், தேவனுடைய சாயலாய் சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். பரலோகத்தின் தேவன் ஆவியா நமக்குள்ள வரும்போது அந்த தேவனுடைய சாயலை, குணத்தை, தன்மையை நமக்குள்ளே உருவாக்குறார். ஹல்லேலூயா. ஒரு சின்ன ஐடியா கிடைச்சா, பரலோகத்திலிருந்து வர்ற ஆவி, பரிசுத்த ஆவி, தேவ ஆவி, அது வந்தா இந்த குணங்களை கொடுக்கிறது. இன்னொரு வசனம் முன்னால வருதில்லை, அது ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல நாம் என்ன வாசிக்கிறோம் தெரியுமா? ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்பது சொல்லு. ஆமா, எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணுகிறவர்களை கண்ணு காணல, காது கேத்த கேட்கல, அவை மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவில்லை. தேவனோ நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். பரலோகத்திலிருந்து வந்த ஆவியானவர் பரலோகத்தை குறித்த வெளிப்பாட்டை கொடுக்கிறார், அறிவை, தெளிவை, நிச்சயத்தை கொடுக்கிறார். ஏன்னா அவர் பரலோகத்திலிருந்து வந்த ஆவி. பரலோகத்தின் ஆவி வந்தா பரலோக தேவனுடைய குணங்களை கொடுக்கிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தெட்டாம் வசனத்துல பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப பரலோகத்தின் தேவன் யார்? அவர் ஆவியா நமக்குள்ள வந்தா என்ன நடக்கும்? அதனுடைய அடிப்படைகள், குணங்கள், தன்மைகள், கனிகள் என்ன என்பதை ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இவன் மறுபக்கம் ஒரு ஆவி இருக்கிறது, பிசாசின் ஆவி, பிசாசின் வல்லமை. இந்த ஆவியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். பரலோகத்தின் ஆவிக்கு நேர் எதிரான ஆவி இந்த ஆவி என்பதை நீங்கள் அறியணும். யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்துல இந்த பிசாசை குறித்து இயேசு சொல்வார், பிசாசு பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாக இருக்கிறான், அவன் ஆதி முதல் மனுஷ கொலைபாதகனா இருக்கிறான். இந்த பிசாசு பொய் பேசுவது, பொய்யான ஆவி, அது மனிதர்களை கொல்லக்கூடியது, அழிக்கக்கூடியது என்ற வார்த்தையை, என்ற விளக்கத்தை ஆண்டவர் இந்த பகுதியில் குறிப்பிடுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல வந்தா, உலகம் அனைத்தையும் மோசம் போக்குற பிசாசு என்று சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் என்று சொல்லி அந்த பிசாசை குறித்து ஒரு குறிப்பு இருக்கிறது.
உலகம் அனைத்தையும் ஏமாத்துகிற பிசாசு. இந்த ஏமாத்து எங்க ஆரம்பிச்சதுன்னா, தேவன் ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்து தேவ சாயலாய் சாவற்றவர்களாய் மகிமையான நிலையில வைத்திருந்த போது அவர்களை பிசாசு போய் தேவ கட்டளை மீறும்படி, அதாவது இந்த மரத்தின் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை இப்ப புசிக்க வேண்டாம் என்று சொல்லி ஆதியாகமம் ரெண்டு பதினேழுலே தேவன் சொன்னார், இப்போ நீங்க புசிக்கிற நாளில் சாகவே சாவீர்கள். இப்ப பிசாசு அங்கே வருகிறான். மூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் ஆதியாகமத்துல, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாகவே சாவதில்லை. புரியுதில்லை உங்களுக்கு? பரலோக தேவன் என்ன சொன்னாரோ, அவருக்கு திட்டம் என்னதோ அதுக்கு எதிராய் செயல்படுவதுதான் இந்த பிசாசின் வேலை என்பதை நாம் அறிகிறோம். இப்ப ஆதாம் ஏவாள் என்ன செஞ்சிருக்கணும்? தங்களெல்லாம் படைச்சு ஆசீர்வாதமா வச்சிருக்காருல்ல, அந்த தேவனிடத்துல இந்த காரியத்தை ஒண்ணு கன்சல்ட் பண்ணியிருக்கணும் இல்லையா? நீர் இப்படி சொன்னா உமக்கு எதிராக ஒரு ஆள் இங்க பேசிட்டு இருக்கு, எங்களை போட்டு கொடைஞ்சுக்கிட்டே இருக்குது இல்லையா? அப்படிதானே? தேவனுக்கு விரோதமான காரியம் செய்யும்படி சாத் அப்படி இன்னும் கொடைஞ்சிக்கிட்டே இருக்குது சொல்லி கொடுத்துருக்கணும். அவங்க அதை செய்யலை. அவர்கள் அந்த சாத்தானுக்கு பின்னாய் போனதுனால அவர்கள் மகிமை இழந்தார்கள், சாபங்களை அடைந்தார்கள். ஆதியாகமம் மூணு பதினாறு டு பத்தொன்பது, நீ நீ பெருக வேண்டாம், பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணா இருக்காய், ம மண்ணுக்கு திரும்புவாய் என்று எல்லா சாபம் வந்துட்டு. என்ன புரிஞ்சுங்க? பிசாசு பொய் பேசுவது, ஏமாற்றுவது, மோசம் போக்குவது அதனுடைய அடிப்படை குணம். அதன் மூலம் இந்த பெரிய சாபம் வந்து இப்ப நாம அதை சுமர்ந்து கொண்டு தெரிகிறோம். இப்ப இந்த பிசாசு தொடர்ந்து ஆதாம் ஏவாளை ஏமாத்தினது மாதிரி, ஆதாமுடைய மூத்த பையனுக்கு பேர் காயின். அந்த காயினை கொலைகாரனா மாத்துகிறான். தன் தம்பியை கொலையை செய்யும்படி அவன் தூண்டி கொலைகாரனாய் மாத்துகிறான். அதை தான் யோவான் எட்டு நாற்பத்தி நாலுல அவன் ஆதி முதல் மனுஷ கொலைபாதகன்னு சொல்லியிருக்கு இல்லையா? அப்போ உலகத்துல நடந்த முதல் கொலைக்கு யாரு காரணம்? பிசாசு. புரியுதா? பிசாசுன்னா என்ன? அதுக்கு பற்றி சில விஷயத்தை நீங்க தெரியணும். ஸோ அந்த முதல் கொலைக்கு காரணம் பிசாசு. இன்று வரை அவன் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று சொல்லி யோவான் பத்து பத்துல இயேசு சொல்லுவார். இதுக்கு பின்னணியிலே செயல்படுகிறது பிசாசு. தொடர்ந்து மனிதர்களை ஏமாற்றுகிறது, இஸ்ரவேல் மக்களை ஏமாற்றுகிறது, எல்லாரையும் தேவனுக்கு விரோதமாய் அது குழப்பத்தை உண்டு பண்ணி விட்டு விட்டது. ஒரு கட்டத்துல தேவன் இந்த உலகத்தை புறக்கணிக்கிறார். நல்ல கவனிங்க, இந்த பிசாசுக்கு சாமர்த்தியம், இந்த பிசாசு எங்க இருக்கு, எங்க ஆட்சி செய்யறது என்கிற நுட்பங்களை நாம கற்றுக்கொண்டு கொண்டிருக்கிறோம். இந்த பிசாசு என்ன பண்ணிட்டான், உலகம் முழுசும் ஏமாத்தாயாச்சு, மனுஷர்ல ஏமாத்தியாச்சு. அதனால தேவன் என்ன செஞ்சிட்டாருன்னா, ஏசாயா அறுபத்தஞ்சு பதினேழு, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் நினைக்கப்படுவதில்லை, மனசுல தோன்றதில்லைன்னு சொல்லி இந்த பூமியை புறக்கணித்து விட்டார். என்ன செஞ்சிட்டார்? இந்த பூமியை, உலகத்தை தேவன் புறக்கணிச்சிட்டார். ஏன்னா எல்லாரும் சாத்தான் பின்னால போயிட்டீங்கல்ல, சாபம் போட்டாச்சு, எல்லாம் செஞ்சாலும் திருந்தலை இல்லை, உங்களுக்கெல்லாம் சான்ஸ் எல்லாம் கொடுத்தோம், ஒரு தரம் சரிப்படலை, இது வேண்டாம் என்று சொல்லி எருசலேம் தேவாலயத்தெல்லாம் உடைச்சரைஞ்சிட்டார். அவர் பரலோகத்துக்கு போயிட்டார். இப்ப பிசாசு என்ன பண்றான்? நல்ல கவனிங்க. இந்த பிசாசு, ஏன்னா இந்த பிசாசனுடைய குடியிருப்பு உண்மையிலே நீங்கள் ஏசாயா தீர்க்க தரிசன தரிசன புஸ்தகத்தில் வரும்போது பாதாளமே உன் படுக்கை, ஆமா உன் வாசஸ்தலம் என்று சொல்லி அது ஏசாயா பதினாலாம் அதிகாரத்துல நாம் படிக்கிறோம். உண்மையிலே பிசாசனுடைய தலைமை ஸ்தானம் எங்க இருக்குது? பாதாளத்தில் இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனா இப்ப என்னன்னா அந்த பாதாளத்திலிருந்து வெளியே வந்து மனிதர்களெல்லாம் ஏமாத்தி தேவனுக்கு விரோதமா கொண்டு வந்ததுனால உலகத்தை பிசாசு கைப்பற்றி விட்டான். நல்ல கவனிங்க, பிசாசனுடைய ஆட்சி, சாத்தானுடைய ஆட்சி, தீய சக்தியினுடைய ஆட்சி இங்கே எப்படி இருக்கு என்கிறத நீங்க புரிஞ்சு கொண்டாதான் அந்த பிசாசை நீங்க ஜெயிக்க முடியும். சரியா? ஜெயிக்கணும்னா நமக்கு எதிரி யாரு, எங்க இருக்கிறான், எப்படி இருக்கிறான், செயல்பாடுன்னு ஒரு ஐடியா வேணும்ல. அந்த ஐடியா தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகையினால் தான் நாம் அதை சிந்திக்கிறோம். அது பதினாலாம் அது ஏசாயா பதினாலாம் அதிகாரத்துல நீங்கள் பதினைஞ்சாம் வசனத்துல, ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளப்பட்டு போனாய் என்று வாசிக்கிறோம். தேவனுக்கு விரோதமாய் கலகம் செய்து பாதாளத்துக்கு தள்ளப்பட்டான். அப்புறம் பூமியில வந்து மனுஷர்களை கெடுத்து இந்த பூமியை அவன் தன் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்கிறான். லூக்கா நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல இயேசு உயர்ந்த மலைக்கு பிசாசு கொண்டு போய் சொல்றான், இந்த உலகம் முழுவதும் எனக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு இஷ்டமானவனுக்கு இதை கொடுப்பேன். கவனிக்கிறீங்களா? அப்போ இப்ப பிசாசனுடைய ஆளுகை எங்க இருக்கிறது? பாதாளத்துல மட்டும் இல்ல, உலகம் முழுசும் இருக்கு. சரியா? உலகம் முழுசும் பிசாசனுடைய ஆளுகைக்குள் கிடக்கிறது. ஒன்று யோவான் அஞ்சு பத்தொன்பது, உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். நீங்க பிசாச அறியணும், புரியணும், அதை ஜெயிக்கணும்னா இந்த அஸ்திவாரம், இந்த அறிவு உங்களுக்கு அவசியம். உலகம் முழுவதும் பிசாசுக்குள்ள கிடக்கிறது என்று அங்கே வாசிக்கிறோம். இப்படி பிசாசின் ஆளுகை உலகத்திலே கொலோச்சுகிறது. யோ யோபின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல தானே வந்தா பிசாசு தேவன் கேட்கிறார், நீ எங்கேருந்து வர்றாயின்னு கேட்டான். பிசாசு சொல்றான், நான் உலகம் முழுவதையும் சுற்றி ஆஹ் அதை உலாவி அதை சுற்றி திரிந்து வருகிறேன் என்ன சொல்றான். அங்க வசனம் தான் பேசுறேன். அப்ப பிசாசனுடைய ஆளுகை உலகத்துல இருக்கிறது.
அவன் உலகத்தை சுற்றி கொண்டே இருக்கிறான். ஏன்னா உலகம் முழுவதையும் தன் கட்டுப்பாட்டிலே வச்சிருக்கிறான். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தாறு சொல்லுகிறது, பிசாசானவனுடைய இச்சை விருப்பத்தின்படி செய்ய அவனால் பிடிக்கப்பட்டிருக்கிறவர்கள் மயக்கம் தெளிந்து கண்ணிக்கு நீங்களாகத்தக்கதாய் சாந்தமா உபதேசம் பண்ணணும். இப்ப என்ன புரிஞ்சுங்க? பிசாசு மனிதருடைய மனங்களை தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கான். சரியா? உலகம் முழுசும் அவனுக்குள்ள இருக்கு. மனுஷ மனங்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் வச்சு தன்னுடைய காரியத்தை அவன் நிறைவேற்றி கொண்டிருக்கிறான். எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல ஆஹ், கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்துல கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகாரப்பிரபுவின் ஆவிக்கேற்றபடி இந்த உலக வழக்கத்துக்கு ஏற்றபடி ஆஹ், அநேகர் நடக்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். அப்ப அந்த பிசாசு பாதாளத்துல இருந்தது, உலகத்துல ஆளுகை எடுத்திருக்கிறது, வானமண்டலம் வரைக்கும் அது கிரியை செயல்படுது. அது அந்த உலகத்தினுடைய எல்லா சிஸ்டம் வழக்கம்லாம் அந்த பிசாசுனுடைய கட்டுப்பாட்டுல நடக்குது. பரலோக தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களுக்குள்ள இந்த பிசாசு புகுந்து அவர்களை வச்சு தன் காரியங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. எபேசியர் ஆறு பன்னிரெண்டு சொல்லுகிறது, வான மண்டலங்களுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. ஹல்லேலூயா. பிசாசு எங்கெல்லாம் கிரியை செய்யறான்னு ஒரு ஐடியா கிடைக்குதுல்ல, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா மனசுல வைக்கணும். அப்பதான் தொடர்ந்து இந்த பிசாசின் ஆளுகையில நீங்க சரியா ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு தான் இந்த அறிவை நீங்க மனசுல வைக்கணும். அப்ப பாதாளத்திலே, பூமியிலே, வான மண்டலத்திலே, மனிதருடைய மனங்களிலே பிசாசு ஆட்சி செய்து தன் செயல்களை வெற்றிகரமாக அவன் நடத்தி கொண்டிருக்கிறான். அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவா இருக்கிறான், கொலை வரியன், தீமை செய்கிறவன் என்றெல்லாம் இந்த பிசாசனுடைய காரியங்களை நீங்க புரிஞ்சிட்டீங்க. ஸோ இப்போ என்ன கவனிக்கிறோம்? இந்த பிசாசை நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் சரியான ஒரு அடிப்படை அது யோவான் பதினாலு முப்பது சொல்லுகிறது. யோவான் பதினாலு முப்பது இயேசு சொல்லுகிறார், இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்குரிய ஒண்ணு என்னிடத்தில் இல்லை. கவனிங்க, ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். நீங்கள் பிசாசை ஜெயிக்கணும்னா பிசாசுக்குரிய காரியம் உங்களிடத்துல இருக்கக்கூடாது. சரியா? சரிதானே? சாத்தானுக்குரிய காரியம் உங்களிடத்துல இருக்கக்கூடாது. அதை தான் இயேசு சொல்றார், அவனுக்குரிய ஒண்ணு எங்கிட்ட இல்லை, அதனால எங்கிட்ட அவன் அதிகாரம் செலுத்த முடியாது. சரியா தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல ஒரு பொம்பளைக்கு பிசாசு பிடிச்சிடுச்சு, அது பயங்கரமா ஆடுது. விரட்டுனா சொல்லுது, நான் போகமாட்டேன், எனக்குரிய காரியம் இங்கே இருக்கு, அதனால நான் போகமாட்டேன்னு அது அடம் பிடிக்குது. நல்ல கவனிங்க. அப்போ உனக்குள்ள காரியம் இங்கே என்ன இருக்கிறது என்று சொல்லி விசாரிச்சா அந்த பேய் சொல்லுது, இந்த பொம்பளை தலையில சுத்தி இருக்கிற திரிப்பான் எனக்குள்ளது. எப்படிங்க இந்த பொம்பளை த திரிப்பான்னா தெரியுமா உங்களுக்கு? இந்த தெரியாது. இந்த தலைமுடி கட்டையா இருக்கும் இல்லையா, குட்டையா இருக்கிறவங்க செயற்கையா ஒரு தலைமுடி கடையில் வாங்க கிடைக்கும்ல, அதை வாங்கி சொருகி நீளமாக வாக்கிடுவாங்க. இதுக்கு பேர் தான் திரிப்பான்னு சொல்லுவாங்க. இப்போ புரியுதா? சரி, அந்த பொய்முடி நீங்க வாங்கி சுத்துறீங்க. அது சொல்லுது, இந்த பொம்பளை தலையில சுத்தி இருக்கிற திரிப்பான் எனக்குள்ளதுன்னு சொல்லுது. அது எப்படி உனக்குள்ளதுன்னு கேட்டோம், அது விளக்கம் சொல்லுது. ஒரு குறிப்பிட்ட ஊரை சொல்லி அந்த இடத்துல ஒரு கோயில் இருக்கிறது, அங்கே ஒரு அவங்க மார்க்கத்தை சேர்ந்த ஒரு சாமி இருக்கான். இந்த பலர் என்ன செய்வாங்களாம், எங்கள் தலைமுடியெல்லாம் அந்த சாமிக்கு கொடுப்போம் அப்படின்னு நேர்ச்சை நேருவாங்களாம். நேர்ந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தலைமுடி வெட்ட மாட்டாங்க, நீளமாகவே ஆயிடும். அப்படி ஆனோடனே இந்த குறிப்பிட்ட நாளில் அவங்க எந்த கோயிலுக்கு நேர்ந்தாங்களோ அங்கே போய் இதை மொட்டை போட்டுருவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சதானே? இப்படி நிறைய பேர் செய்யும்போது தலைமுடி நிறைய அங்கே குமிந்து கிடக்கும். அவன் என்ன பண்ணுவான், இந்த தலைமுடியை எல்லாம் ஏலம் போட்டு மற்றவங்களுக்கு வித்துருவான். அதை வாங்கிட்டு போகிறவன் என்ன செய்வான், திரிப்பான் கட்டுவான், திரிப்பான் கட்டுவான், இதெல்லாம் செஞ்சு அந்த மாதிரி வித்துருவான். இந்த மாதிரி செய்யப்பட்ட ஒரு திரிப்பானை வாங்கி தான் இந்த பொம்பளை தலையில சுத்தி இருக்கு. இது சொல்லுது, இது எனக்கு கோயிலுக்கு கொடுத்தது, நான் அதனால போக மாட்டேன். அப்போ அதை கலத்தி போட்டாங்களாம், எடுத்து போட்ட அப்புறம் போச்சு தான். உங்களுக்கு புரியுதா? பிசாசுக்குரிய காரியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது, நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடாது, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடாது. புரிஞ்சா? இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செஞ்சாலும் அது ஒரு கருவாடை வச்சுக்கிட்டு பூனையை விரட்டுனா அது இப்படி போய் அப்படி வரும், அப்படி போய் இப்படி வரும், சுற்றிட்டு. ஓகே, உங்களுக்கு புரியுதுல்ல? ம், சரி, ஓகே. ஸோ பிசாசுக்குரிய காரியம் இருக்கக்கூடாது. பிசாசுக்குரிய காரியம் என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து லூக்கா நாலு அஞ்சுல பிசாசு சொல்கிறான், இந்த உலகம் முழுவதும் எனக்கு ஒப்புக்கப்பட்டிருக்கிறது, நான் தான் உலகத்தின் அதிபதின்னு சொல்கிறான். இதுதான் பிரச்சனை. அதனால்தான் ஒன்று யோவான் ரெண்டு பதினைந்து சொல்லுகிறது, உலகத்திலும் உலகத்தில் உள்ள அன்பு கூறாதிருங்க. அப்படி அன்பு கூர்ந்தா பரலோகத்தின் பிதாவின் அன்பு உங்களிடத்துல இல்லை, பிசாசுக்கு அன்பு உங்கள்கிட்ட இருக்கும். யாக்கோபு நாலு நாலு சொல்லுது, உலக நேசம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? உலகத்துக்கு சிநேகிதனா இருக்க விரும்புறவன் சாத்தானுக்கு நண்பனா இருப்பான், பரலோக தேவனுக்கு எதிரியா இருப்பான். ஐடியா கிடைச்சிட்டா? இந்த உலகத்துக்கு மேல நீங்க அன்பும் ஆசையும் பற்றும் வச்சா இந்த உலகத்தின் அதிபதி உங்களை ஆட்சி செய்வான். நீங்க விரட்டவே முடியாது. அது வடிவம் மாறி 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 உங்களை யாருக்குள்ள யாரு தங்கள் அந்த வசனத்து முன்னால வருது இல்ல, அது மத்தேயு ஆறு இருபது இருபத்தொன்னு, உங்கள் பொக்கிஷ பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைங்க, உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயம் இருக்கும். யார் யாரெல்லாம் தங்க மனசை பரலோகத்துல வச்சிருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் பிசாசு தொட முடியாது.
அவங்கள மட்டும்தான் பிசாசு தொட முடியும். அதனாலதான் கொலோசேயர் மூணாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனம் சொல்லுது, கிறிஸ்து தேவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிற மேலானவைகளை தேடுங்கள், பூமிக்குரியவைகளை அல்ல. பூமிக்குரியவைகளை தேடுறவங்களுக்குள்ள உலகத்தின் அதிபதி ஆகிய பிசாசு ஆட்சி செய்வான். புரிஞ்சுட்டீங்களா? இதுதான் அடிப்படை. அப்போ முதலாவது பிசாசை ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்னா, நம்முடைய மனசை அந்த உலகத்துல வைக்கப்படாது, பரலோகத்துல வைக்கணும். சரியா? ஹல்லேலூயா. இப்படி பரலோகத்துல வைக்கும் அந்த செய்தியை நான் முடிக்கணும். இப்படி யார் யார் தங்கள் மனசை பரலோகத்துல வைப்பீங்களோ அவங்களுக்கு மட்டும் பரலோகத்திலிருந்து பரிசுத்த ஆவி கொடுக்கப்படும். லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது சொல்லுது, நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரை எருசலேமில் காத்திருங்கள். உன்னதம்னா பரலோகம். பரலோகத்திலிருந்து வந்த ஆவியினால இங்க நீங்கள் நிரப்பப்படணும். அதுதான் தேவன் ஆவியா இருக்கிறார். அந்த ஆவி இயேசுவுக்கு கொடுத்தார். அப்ப பரலோகத்திலிருந்து ஆவி நமக்குள்ள வரணும்னா முதலாவது நம்முடைய மனசை பரலோகத்துல வைக்கணும். அப்ப பரலோகத்தின் ஆவி வரும். அது தேவனுடைய ஆவி, அதை நான் முதல்ல சொல்லிட்டேன். அந்த ஆவி வரும்போது இந்த உலகத்தின் ஆவி, அசுத்த ஆவி, மற்ற ஆவி இருக்குல்ல, இந்த ஆவி எல்லாவற்றையும் ஜெயிப்பதற்கு நமக்கு அது உதவி செய்யும். ஐடியா கிடைச்சதா உங்களுக்கு? மனசை பரலோகத்துல வச்சா மட்டும்தான் பரலோக ஆவி கிடைக்கும். பூலோகத்துல வச்சா பூலோக ஆவி, பிசாசின் ஆவி வரும். அதனாலதான் நிறைய பேர் வந்து இந்த பிசாசு பிரச்சனைக்கு ஜெபம் பண்ண வருவாங்க. நாங்க ஜெபம் பண்ணுவோம், வீட்டுக்கு போனோடனே திருப்பியும் வந்துடும். அது சுத்தி சுத்தி வரும். ஏன் வருதுன்னா இவங்க தங்க மனசை பரலோகத்துல வைங்க. அதான் மத்தேயு நாலு பதினேழு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபம்னு தான் இயேசுவின் முதல் பிரசங்கம். அது மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு, தேவனுடைய பரலோக தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடணும். இந்த எல்லைக்குள் வராம பேய்க்கு நோக்கி மட்டும் கூட்டத்துக்கு வருவாரு. கூட்டத்துக்கு வந்தா பேய் போவோம், வீட்டுக்கு போகணும் திருப்பியும் வரும். ஒரு நாளும் பேய்க்கு ஓத்துறதுலேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்காது. ஒரு பூரணமான விடுதலை வேணும்னா மனசை பரலோகத்துல வைக்கணும். இந்த பூலோகம் சாபம், உலக நேசம் எல்லாம் விட்டுட்டா மட்டும்தான் இது ஒரு பூரணமான விடுதலை. அந்த நேரம்தான் பரலோக ஆவி உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரலோக ஆவி வரும்போது அது பூலோக வல்லமையை ஜெயிக்கக்கூடிய பலனை நமக்கு கொடுக்கும். டைம் ஷார்ட்டா இருக்கனால நான் ஷார்ட்டா பேசுறேன். அப்புறம்தான் அந்த வசனம் சொல்லுது. அது வந்து நீங்க ஒன்று யோவான் நாலாம் அதிகாரத்துல அந்த வார்த்தை கரெக்டா இருக்கும். உலகத்தில் இருப்பவனிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர். அந்த வார்த்தை நமக்கு ரொம்ப தேவை. உலகத்துல பிசாசு இருக்கு, அதுக்கு வல்லமை எல்லாம் இருக்கு. நீங்க கேட்டீங்க, நீங்க சொன்னதெல்லாம் கேட்டீங்க, அது என்னெல்லாம் மேஜிக் பண்ணதெல்லாம் கேட்டீங்க. ஆனா இந்த பிசாசின் வல்லமையை விட பரலோக தேவனுடைய வல்லமை மிக பெரியது. இந்த விசுவாசம் மனசுல இருக்கணும். பேய் கண்ணை உருட்டுது, பல்ல கடிக்குதுன்னா பல்ல கடிச்சிட்டு போடா நீ, எங்களுக்குள்ள இருக்கவர் பெரியவர். நீங்க ஒன்னு யோவான் நாலாம் அதிகாரத்துல என்ன வாசிக்கிறீங்கன்னா, அது ஆமா நாலு, பிள்ளைகளே நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அவர்கள் உலகத்துக்குரியவர்கள், ஆகையால் உலகத்துக்குரியவர்களை பேசுகிறார்கள், உலகம் அவர்களுக்கு செவி கொடுக்கும். நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான், தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை. இதனாலே சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்றும் அறிந்திருக்கிறோம். சரியா? அப்போ பரலோகத்துல மனசு வைக்கணும், பூலோகத்துல வைக்கப்படாது. என்ன கண்ணை முளைச்சாலும் பல்ல கடிச்சாலும் உலகத்தின் ஆவியாகிய பிசாசை விட பரலோகத்தின் தேவனுடைய ஆவி வல்லமையிலும் அதிகாரத்திலும் பெரியது என்கிற விசுவாசமா அனுபவம் இருக்கணும். ஏன்னா நமக்குள்ள பிசாசு, அது பரலோக பரிசுத்த ஆவி வந்துட்டுன்னா தானாகவே பிசாசு ஓடிடும். ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு இடத்துல நான் பஸ்ஸுக்கு நின்றுட்டு இருக்கிறேன். மெயின் ரோட்டில் பஸ்ஸுக்கு நிற்கிறேன். அப்போ பஸ்ஸுக்கு பஸ்ஸு வரல. நான் டைமை பார்த்து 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 நிற்கிறேன், பஸ்ஸு வரல. அந்த நேரம் அந்த பக்கத்தில் வந்து ஃபர்க்மான்ஸ் பாட்டெல்லாம் பாடி ஒரு ஜெபம் கூட்டம் நடக்குது. பாட்டு கேட்குது, நிறைய பாட்டு திருப்பி திருப்பி பாடுறாங்க. ஸோ நான் பஸ்ஸு வராததுனால அங்கே என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு நான் அந்த பக்கம் போனேன். போய் அந்த மாடி, அந்த கீழே மூணு கடை இருக்குது, மேலே ஒரு ஹால் மாடி. நான் அந்த சைடில் படிக்கட்டலோடு மேலே ஏறி போனேன். அங்கே போனால் ஒரு கதவு இருக்குது, ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னலோடு எட்டி பார்த்தேன். நடுவில் ஒரு பொம்பளை தலையை விரித்து போட்டுட்டு அந்த பக்கம் பார்த்துட்டு ஆடிக்கிட்டு இருக்குது. அதை சுற்றி கொஞ்சம் பேர் ஃபர்க்மான்ஸ் பாட்டெல்லாம் பாடி ரொம்ப இருந்து திருப்பி திருப்பி பாடுறாங்க, புது புது நிறைய பாட்டு பாடி ஜாம் பண்ணுறாங்க. அப்போ எனக்கு புரிஞ்சுது. என்னது புரிஞ்சுது? அந்த பொம்பளைக்கு பிசாசனுடைய பிரச்சனை, அது போகிறதுக்கு இவங்க ஜெபம் பண்ணுறாங்க. அது எனக்கு புரிஞ்சுட்டு, ஆ சரி அது நடக்கட்டு நம்ம போவோம்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், ஏறினது மாதிரி படியில் இறங்கினேன். ஒரு பாதி படி இறங்கும்போது என் மனசில் ஒரு உணர்வு பேசுது, என்ன நீ இப்படி கண்டு காணாமல் போகிற, அதை ஒன்று சரியாக பார்த்துட்டு போ அப்படின்னு பேசுது. எனக்கு ஒரு உணர்வு. உடனே பார்த்தேன், சரியாக பார்க்கணுமா, ஆ சரி. திருப்பி அந்த படியை ஏறி திருப்பி வந்தேன். அங்கே ஒரு கதவு இருந்தது. அந்த பொம்பளை அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்குது. இந்த கதவுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு நடக்கிற மரச்சட்டம், அதை தாண்டி காலை தூக்கி உள்ளே வச்சேன். வச்சோடனே அந்த பொம்பளை சொல்லுது, ஆ நான் இனி போகிறேன். எப்படியா நான் இனி போகிறேன்? நான் யோசித்தேன், என்னடா இவ்வளவு நேரம் பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க, அது பேசாமல் இருக்கு ஆடிட்டு இருந்து இப்போ நான் போகிறேன்னு. அப்போ சம்திங் தே ஏதோ ஒரு ஏற்பாடு தேவ சித்தம் நடக்குது போல இருக்கு. நான் போனோன்னா சொல்லுது, ஐயோ எனக்கு எரியுது கரியுது பொரியுது அப்படிங்கன்னு. நான் போகிறேன்னு சொல்லிச்சுது. அப்புறம் சொல்லுது, நான் போகிறக்கா வந்தேன், அவ்வளோ ஈஸியாக போவேன் என்னன்னு. ஸோ தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணேன். இந்த ஒரு பனை மரத்தை வெட்டி போட்டால் பொத்துன்னு கீழே விழும் இல்லை, இது மாதிரி பட்டாருன்னு கீழே விழுந்து அது அப்படியே விழுந்து கிடந்து நான் பயந்துட்டேன், என்னடான்னு. தண்ணியெல்லாம் தெளிச்சாங்க, எழும்பிச்சு. அது எழும்பிட்டு சொல்லுச்சு, அக்கா அண்ணா ஏன் என்ன இப்படி உட்கார வச்சுட்டு எல்லாரும் சுத்தி பார்த்துட்டு இருக்குதியே? இது வரைக்கும் அங்கே என்ன நடந்துன்னு அதுக்கு தெரியாது. என்ன புரிஞ்சுங்க, அது ஆடிக்கிட்டே இருந்து சுத்தி நிறைய பேரெல்லாம் பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு தேவன் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை தந்திருந்தார், வல்லமையை தந்திருந்தார். நாம் போனோன்னு சொல்லுது, நான் போறேன். புரியுதா நான் சொல்றது? அப்போ இதே பரிசுத்தாவின் வல்லமை, பரலோகத்தின் வல்லமை உங்களுக்குள்ள இருக்கணும். இருக்கணுமா இருக்காண்டாமா? இருந்தா இந்த பிசாசை நீங்க ஜெயிக்கலாம், இந்த பிசாசை நீங்க விரட்டலாம், நீங்க தேவ சித்தம் செய்யலாம், நீங்க பரலோகத்துக்கு போக முடியும். அப்போ உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரை நீங்கள் காத்திருந்து ஜெபம் பண்ணணும். சரியா? உங்க பாவங்கள் எல்லாம் அறிக்கையிடணும். இயேசுவின் ரத்தம் உங்கள் பாவங்களை கழுவும் என்ற விசுவாசத்தோடு பாவ அறிக்கை செய்யணும். ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற ரீதியில மனம் திரும்பணும், தேவ சித்தம் செய்யணும், ஆண்டவருக்கு சீசரெல்லாம் மாறணும். என்ன செய்யணும்? இயேசுவை பின்பற்றுகிற சீசரா மாறணும், பக்தரா மாறதுக்கு சொல்லல, முடிச்சிடுறேன். அதாவது மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டு இல்லையா? நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை என் மேல் ஏற்றுக்கொண்டு உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். அப்ப இயேசுட்ட என்ன செய்யணும்? கற்றுக்கொள்ளணும். அவர் சொன்னது கேட்கணும், அவர் காட்டின மாதிரியில நடக்கணும். அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடி நடக்கணும் இல்லையா? ஒன்று யோவான் ரெண்டு ஆறு, ஆ ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தொன்னு, அவருடைய அடிச்சுவடுகளில் நடந்து வரும்படி மாதிரி வச்சுட்டு போனார். இயேசுவை மிஞ்சின நீதிமானா யாரும் இருக்கப்படாது, இருக்கப்படாது இல்லையா? ஆ இயேசுவுக்கு மிஞ்சின நீதிமானா யாரும் இருக்கப்படாது. அப்போஸ்தலருக்கு மிஞ்சின நீதிமானா இருக்கப்படாது. புறப்பையா வந்துடும். ஆ ஒன்னு எனக்கு தெரியும், ஒன்னையும் தெரியும். ஆ முடிச்சிரு. ஒரு பிசாசு வரட்ட போனாங்களாம். அவன் என்ன சொன்னானா, பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் நாமத்தினாலே கட்டளை இடுகிறேன், ஓடி போன்னு சொன்னானா பிசாசு பிடிச்சிருந்த மனுஷன்கிட்ட. அந்த பிசாசு பிடிச்சவன் சொன்னானா, எனக்கு பவுலையும் தெரியும் இயேசுவும் தெரியும், நீங்க யாருடா, எங்க எதுடா வந்தீங்க? சட்டையெல்லாம் கிழிச்சு காயப்பட்டு ஜீவன் போய் ஓடி போனாங்களாம். இங்க இருக்கு. ஓகே, அப்போ முதலாவது உலகத்தை நேசத்தை விட்டுருங்க, பரலோகத்துல மனசை வைங்க, பாவ அறிக்கை செய்யுங்க, மனம் திரும்புங்க, இயேசுவின் சீசரா மாறுங்க. அப்பா அம்மா போல நீர் சொல்றவர் நடப்போம் நடந்தீங்கன்னா உங்களுக்கு தேவன் தம்முடைய ஆவியத்தை, ஏன்னா இயேசு தான் அந்த ஆவியை உங்களுக்கு அனுப்பி தரணும். பதினாலு பதினஞ்சு பதினாறு, யோவான் பதினாலு பதினஞ்சு பதினாறு வசனத்திலே, என் வசனத்தை கட என் அதாவது ஒருவன் என்ன அன்பா இருந்தான் வசனத்தை கடைபிடிப்பான், நான் பிதாவிடத்தில் வேண்டிக் கொள்வேன், சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை என்றென்றைக்கும் உங்களோடு இருக்கும்படி அந்த இயேசு தான் நமக்கு தான் அனுப்புறார். சரியா? அப்ப இந்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த ஆவி பரலோகத்திலிருந்து வந்தது தானான்னு நீங்க உறுதிப்படுத்துங்க. ஆவியின் கனி குணங்கள் இருக்கான்னு பாருங்க. பூலோகத்துக்கு உலகத்துக்கு எதிராக போகுதா, உலகத்துக்கு சாதகமா போகுதான்னு பாத்துருங்க. உலகத்துக்கு உள்ள மூழ்குதுன்னா அது உலகத்தின் ஆவி, உலகத்துக்கு எதிராக போகுதுன்னா அது பரலோகத்திலிருந்து வந்த ஆவி. இப்படி நீங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவீங்களா? ஜெபம் பண்ணோமா இப்போ கொஞ்சம்? ஓகே, ஏமா நரா ஷலிட்டா சுட்ஸா நைட்டி சொல்லிக்கினஸ் கில்லிமா அம்மே. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் தாழ்த்துங்க, வசனத்தை ஒப்பு கொடுங்க பார்ப்போம். என்னெல்லாம் கேட்டீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.